தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து திருக்கழுக்குன்றப் பதிகம். திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோரின்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத சழக்கனேன் உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவ லோகனே சிறு நாயினும் கடையாயவெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணுணாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நாணோணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேணோணாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணோணா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞாலமே கரி ஆக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும். காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. வேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே. ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முன்னம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணமென. காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கி மாறாறு பத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே. மயக்கமாயதோர் மும்மல பழ வல்வினைக்குள் அழுந்தவும். துயக்கருத்தெனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தென்னை. கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காணொணா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.